ஓம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனல். இன்று நாம் முறைப்படி பூஜை செய்து பணவசியம், தனவசியம், சர்வவசியம், சர்வ தேவதா வசியம் பெறும் அற்புத மந்திரங்களை சொல்லப் போகிறோம். முதலில் விநாயகர் வணக்கத்துடன் தொடங்குவோம். ஓம் கம் கணபதையே நமக. ஓம் வக்ரதுண்டாயகும். பின்னர் பணவசிய மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் தரித்திரநாசினி மகாலட்சுமி நமக ஸ்வாஹா. தனவசிய மந்திரம். ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஐம் சர்வஜனவசியம் ஹ்ரீம் நமக. சர்வவசிய மந்திரம். ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் சர்வம் மம வாசம் ஆகச்வாஹா. சர்வதேவதா வசிய மந்திரம். ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் சர்வதேவதாசிய வசியம் ஹ்ரீம் நமக. இந்த மந்திரங்களை நீங்கள் 108 முறை மாலை சாத்தி ஜெபிக்க வேண்டும். நேரம் அதிகாலை அல்லது சாயங்காலம்.
அற்புதம், அற்புதமாக நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ சகல வசியம், அதாவது தனவசியம், பணவசியம், தனதா யட்சினியுடைய உபாசனை, அதுவுடைய வசியம் அனைத்துக்குமே இப்போ ஐயா அழகாக குரல் பதிவு கொடுத்துருந்தாங்க. நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த மை தான் நம்ம இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது நிறையா தனவசியம், தன பிரச்சனைகள் நிறையா நம்ம யூடியூப் சேனலில் வந்து கேட்டதுனால ஏற்கனவே நம்ம நல்ல விஷயங்களுக்கு நல்ல நன்மைக்கு பயன்படுத்தக்கூடிய மைகள் நம்ம நிறையா பதிவு செஞ்சுருக்கோம். அதுபோல் இந்த தனிப்பட்ட இதில் இந்த மாதிரி பிரச்சனைகள் கேட்டதுனால அதுக்குரிய மூலிகைகள் நம்ம முறைப்படி அதுக்கு காப்பு கட்டி அதுக்கு முறைப்படி எல்லாமே நம்ம சொன்னது போல் முறைப்படி எல்லாமே செஞ்சு எடுத்து இப்போ அந்த சர்வ வசியம், தனவசியம், பணவசியம், குபேரவசியம் அனைத்து நம்ம பிரச்சனைக்கு செல்வங்கள் கொடுக்கக்கூடிய மையத்தான் இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு இந்த குரல் பதிவு கொடுக்குறோம். அனைத்துமே உங்களுக்கு இதுபோல் விஷயங்கள் வேணும் அப்படின்னா நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்பெறலாம். நீங்கள் ஃபோன் கால் போடுறீங்க அப்படின்னா நம்ம எனி டைமு ஃபோன் எடுத்து பேச முடியாது. எனி டைமு ஒவ்வொரு நபர்களுக்கும் நம்ம பேசி பதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு யாருக்கு என்ன விஷயங்கள் தேவை இருப்பினும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த மை. அற்புதமாக நம்ம அதுக்கு மைகளை அரைத்து அதுக்கு தேவையான விஷயங்களுக்குரிய மந்திரங்களை நம்ம முறைப்படி உருவேற்றி சக்தி ஏற்றி நம்ம கொடுக்குறோம். அதுபோல் மக்கள் நல்லா அதை வாங்கி நல்ல பலனை அடைந்து நம்மகிட்ட நல்ல ரிசல்ட்டு நம்மகிட்ட சொல்கிறாங்க. அற்புதமாக இருக்குது. அதுபோல் உங்களுக்கு யாருக்கும் தேவை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி பயன்பெறலாம்.
ஏன்னா நம்ம நிறைய நன்மைக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு தான் வர்றோம். அதுபோல் யாருக்கு இது தேவை இருக்கணும் அப்படிங்கிறவங்க வாங்கி நல்ல பலன் அடைகிறாங்க. அதனால தான் நம்ம நிறையா விஷயங்கள் நம்ம இதுபோல் நம்ம முறைப்படி மந்திரங்கள் உருவேற்றி அது முறைப்படி நம்ம செய்து கொடுக்குறோம். அனைவருக்கும் நல்லதாக தான் இருக்குது. அதுபோல் நம்ம இந்த மையம் இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெடி பண்ணி யாருக்கு கேட்ட நபர்களுக்கெல்லாம் நம்ம கூரியர் பண்ணிடுவோம். அவங்கவுங்க கேட்ட நபர்களுக்கு நம்ம முறைப்படி பூஜைகள் பண்ணி நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். அதுபோல் நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள் இது வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கி பயன்பெறலாம். அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.